அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இந்த பேஷண்ட் பேர் வந்து சேதுபதி. அவருக்கு அறுபத்தி மூணு வயசு ஆகுது. ஈரோட்லேருந்து வந்திருக்காரு. ஈரோட்டில் வந்து அவர் வந்து பெரிய தொழிலதிபராக இருக்காருங்க. ரொம்ப வருஷமாக வந்து அவர் ரிமூவபிள் டென்ச்சர் கயிட்டு மாற்ற பல் செட்டு தான் போட்டிருந்தார். கீழே தாடில் ரொம்பவே போன் எல்லாம் தேஞ்சதுனால அவருக்கு ரிமூவபிள் டென்ச்சர் கீழே தாடில் நிற்கவே இல்லை. கைண்டு கைண்டு வந்துடுதுன்ட்டு அவரால் போடவும் முடியல. ரொம்ப லூஸ் ஆயிடுச்சுன்னு எடுத்து போட்டுட்டாரு. ஆனால் அவருக்கு பல் இல்லாமல் இருக்க முடியாதுன்றனால மேலே தாடை மட்டும் அதுவும் கைண்டு வந்துட்டே இருந்தது. ஆனால் ஒரு டென்டிஸ்ட் கிட்ட போகும்போது அதுக்குள்ளே ஒரு கம் போட்டு அவங்க ஒட்டி வச்சுருக்காங்க. அதுதான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா ரிமூவபிள் டென்ச்சர் அவங்க உள்ளே வச்சு கம் வச்சதுனால அது மேலே மட்டும் ஒட்டிகிட்டு இருக்குது. ஆனால் மேலே தாடை என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப நாளாக இதே மாதிரி போட்டுட்டு இருந்தாலும் மேலே தாடையில் அவருக்கு ரொம்ப தாடை எலும்பு வந்து ரொம்பவே தேஞ்சிடுச்சுங்க. அவர் கீழே எழுபத்தஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. அவங்க கிட்ட எல்லாருமே அவரால் பேச முடியல அப்படின்றதுனால ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தார். சரியாக பேச மாட்டாராம். அவர் சாப்பிட்றதுக்கு ரொம்ப விருப்பமாக, சின்ன வயசுலேருந்து போஜன பிரியர்னு சொல்லுவாங்க. பிடிச்ச உணவு வந்து அப்படியே விழுங்கிட்டு இருந்தார். அதனால வந்து அவருக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸும் வந்து. அதுக்கப்புறமா அவரோட எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம். நல்லாவே குறைஞ்சிட்டு இருந்ததுங்க. கீழே தாடையிலையும் எலும்பு இல்லை, மேலே தாடையில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தான் எலும்பே இருந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா மேலே தாடை எலும்பு தாங்க குறையும். ஆனால் இவர் வந்து பல வருஷங்களாக அந்த கீழே தாடையிலையும் ரிமூவபிள் டென்ச்சர்ஸ் கைட்டு மாற்ற பல் செட்டு போட்டிருந்தனால அவருக்கு தாடை எலும்பே சுத்தமாக கரைஞ்சிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறமா அவருக்கு கீழே தாடையிலையும் டைட்டானியம் பார் வச்சு மேலே தாடையிலையும் டைட்டானியம் பார் வச்சு தான் பல்லு கொடுத்தோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஜார்லேஷன் சொல்லுவாங்க. முகத்தாடை அமைப்பு எப்படி வரணும் அப்படின்றதுக்காக அளவெடுப்போம். டிஜிட்டல் ஸ்கேனர் மூலமாக அளவு எடுத்துட்டு கம்ப்யூட்டரைஸ்டாக டிசைனிங் பண்ணிட்டு பிரிண்டிங் மூலமாக பற்களை ரெடி பண்ணிவிடுவோம். நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம பல்லும் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். நாலு நாள் கழித்து அவர் செக்கப் வந்தார். அதுக்கப்புறமா அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாலு நாள் சாப்பிட்டு பார்த்ததுல அவருக்கு எந்த தொந்தரவும் இல்லை, எதுவும் வலிகள் இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா அவருக்கு கம்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஹார்ட் சிமெண்ட்டில் அவருக்கு வந்து நம்ம பல்லும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னால் இந்த கீழ்த்தாடையோட அளவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைட்டு வந்து கம்மியாக இருந்தது. பற்கள் கொடுத்ததுக்கு அப்புறமா அவரோட வீடின்னு சொல்லுவாங்க, அதாவது ஹைட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருந்தது. கான்ஃபிடென்ட் ரொம்பவே எனக்கு கூடிடுச்சு. இப்போ நாலு நாளில் நான் வந்து எல்லாருக்கிட்டுமே நல்லா சந்தோஷமாக பேசினேன், ரொம்ப நன்றின்னு சொன்னார். ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறமா அவர் வந்து நமக்கு பிஏ வீடியோ கொடுத்தாருங்க, பார்க்கலாம்.
யூடியூப்பில் பார்த்துட்டு கீதா மேடம் நல்லா தெளிவாக பல்லுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. பொதுவாக பல் இல்லைனாவே சொல்லு இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். தெளிவாக நல்லா சாப்பிட்ற மாதிரி நல்லா நேச்சராக பத்து வயசு குறைஞ்ச மாதிரி தெரியுது எனக்கு. அதனால் வந்து பல்லு கட்டுறவங்க எல்லாருமே வர்றதுன்னா ரொம்ப எளிமையாக, வலியெல்லாம் இல்லை, சூப்பராக கட்டி விடுறாங்க, அன்பாக பேசுகிறாங்க, செலவும் குறைவு தான். நீட்டாக நாலே நாளில் பல்லு கொடுத்துட்றாங்க. யாரும் பயப்பட வேண்டியதில்லை. நாங்கள் கூட முதல்ல பயந்துக்கிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. தெளிவாக நீட்டாக இருக்குது. நான் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் மென்று சாப்பிட முடியல. சும்மா அப்படியே அதக்கி சாப்பிட்டு முழுங்கிறதா இருக்குது. அதில் சத்துக்கள் ஒன்றும் போய் சேர்ற மாதிரி இல்லை.
இவருக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷம் அக்டோபர் மாதம் தாங்க நம்ம பண்ணோம். இப்போ வந்து அவருக்கு வந்து செக்கப் கால் மாதிரி பண்ணோம், எப்படி இருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு. அவர் வந்து நான் எல்லாமே சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னார். என்னென்ன சாப்பிட்றீங்க ஒரு சின்ன வீடியோ எடுத்து அனுப்புங்கன்னு சொன்னேன். அதுக்கு வீடியோ அமைச்சிருக்காரு, வாங்க பார்க்கலாம்.
பாருங்க, இந்த முறுக்கு தான் சாப்பிட்றேன். எனக்கு டெம்பரவரியாக பல் கட்டினது. எப்படி சாப்பிட்றேன்? குச்சிக்கிழங்கு சிப்ஸு, கடலைப்பருப்பி, அப்புறம் பக்கோடா, இந்த மாதிரி முறுக்கெல்லாம் சாப்பிடலாம். ஒன்றும் ஆகிறதில்ல, அருமையாக இருக்குது பல். டெம்பரவரி பல்லுக்கு எப்படி நல்லா இருக்குதுன்னா பர்மனெண்ட் பல்லுக்கு சூப்பராக இருக்கும். நிரந்தரமான பல் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்கள், சாப்பிட்றேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், டெம்பரவரி பல்லு தான் கட்டினாங்க. முறுக்கு, பக்கடா எல்லாமே சாப்பிட்றேன், நல்லா இருக்குது. பல்லுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாரம் வந்து பர்மனெண்ட் கட்டிக்குவேன். ஏன்னா ஆறு ஏழு மாதம் ஆச்சு. இதுக்கே நல்லா சாப்பிட்லாம். முதல்ல சாப்பிடக்கூடாது, கடினமானது அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம்னு சாப்பிட்டு, ஆனால் நல்லா தான் இருக்குது. பாருங்கள், ஓகே.